iVins Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய தினம் மேங்கோ மேன்ஷன் என்கிற அந்த விடுதியிலே, விடுதியின் அந்த இயற்கை சூழ்ந்த வளாகத்திலே புலம்பெயர் படைப்பாளியான, ஜெர்மன் தேசத்தில் வாழுகின்ற படைப்பாளியான கண்ணன் கண்ணராசன் அவர்களுடைய மூன்று நூல்களின், அதாவது கிறுக்கி போட்ட காகிதங்கள், கற்பனை இல்லாத ஒப்பனைகள், சிந்தனை திடரில் சிதறிய துகள்கள் ஆகிய மூன்று நூல்களின் அறிமுக நிகழ்வை ஒரு குறிப்பிட்ட அளவான இலக்கிய படைப்பாளர்கள், கலைஞர்கள், இலக்கிய சுவைஞர்களை ஒன்றிணைத்து, ஊடகவியலாளர்களை ஒன்றிணைத்து ஒரு சிறிய அறிமுக நிகழ்வை ஏற்பாடு செய்தோம். அந்த அறிமுக நிகழ்வில் ஒவ்வொருவருடைய இல்லை படைப்பாளிகள் சிலருடைய கருத்துக்கள் உங்களுக்காக வருகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.
அனைவருக்கும் இந்நேர மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்று நாம் அனைவரும் யாழ் மாவட்டம் நமது இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து இளைஞர்களின் இளங்கலைஞர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு புத்தக ஆய்வை இங்கே குழுமி ஒருமித்து அது தொடர்பான ஆய்வை செய்வதற்காக இங்கே ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த நிகழ்வை ஆரம்பிக்கும் முன் ஒரு நிமிட அகவணக்கத்துடன் இந்நிகழ்வை ஆரம்பிப்போமாக. நன்றி. உண்மையிலே நாம் அனைவரும் ஏனோ தானோ இருக்கின்ற இந்த காலகட்டத்திலே நமது எண்ணங்களிலே தோன்றுகின்ற சிந்தனைகள், கருப்பொருட்கள் அனைத்தையும் ஒன்று சேர்த்து இங்கே புத்தகங்களாக வெளியிட்டிருக்கின்றார்கள். அது அதே போன்று கவிதைகளாகவும் பல வடிவங்களிலே இங்கே வெளிக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இன்றைய நிகழ்வானது இந்த புத்தக வெளியீடு ஒன்றை இங்கே காட்சிப்படுத்தியிருக்கின்றார்கள். அந்த புத்தகத்தின் சாராம்சம், அந்த துணைப்பொருள், அதில் உள்ள கருப்பொருட்களை ஆய்வு செய்வதற்காக இங்கே ஒன்று சேர்ந்திருக்கின்றோம்.
இந்த மாலை வேளையிலே நாங்கள் இங்கே ஏன் எல்லோரும் கூடியிருக்கிறோம்னு சொன்னால், புலம்பெயர் தேசத்தில் இருந்து வருகை தந்திருக்கின்ற எழுத்தாளர் கண்ணன் அவர்கள ஒரு சின்ன கலந்துரையாடல், அவருடைய மூன்றாவது நூலை எங்களை கையில் கொடுத்துருக்கிறார். அதை பற்றி சின்ன கலந்துரையாடல் ஒன்று நாங்கள் செய்ய போகிறோம். இதுக்கு முன்னம் அவர் இரண்டு படைப்புகளை தந்திருந்தார், கவிதை நூல்கள். எனக்கு அவர் வந்து முகநூலில் தான் அறிமுகமானார் கவிதைகளை படிக்கிறதால. இங்கே நான் வரும் வரைக்கும் எனக்கு இவருடைய நூலுக்கு தான் இன்றைக்கி இங்கே வாரம்னு தெரியாது. வந்த பிறகு தான் எனக்கு இவர் தான் இவருடைய இதுக்கு தான் வர்றோம்னு தெரியும். ஸோ இந்த ஒரு கொஞ்ச நேரத்தில் இந்த புக் எனக்கு கையில் கிடைச்சது. இது வந்து சிந்தனை இடத்துல சிதறிய துளிகள்னு இருக்குது. உண்மையிலே இது எல்லாமே பழமொழிகளையும் பொன்மொழிகளையும் கொண்டு எழுதியிருக்குது. ஒரு மொழியோட வளர்ச்சி, ஒரு ஒரு மொழியின் ஆளு ஆளுகை வந்து ஒரு மனிதனுக்கு எப்படியெல்லாம் கடத்தப்படுதுன்னா உண்மையில பல மொழிகள் பல மொழிகளால தான் கடத்தப்படுது. என்னன்னா அது எந்த காலத்துலேயும் இந்த பழமொழியை நாங்கள் சொல்கிறோம். இப்போ இப்போ கூட எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னான இந்த பழமொழிகளை எங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்றோம்டா, நாங்கள் இன்றைக்கும் இதை உதாரணமா சொல்லிக்கல இந்த பழமொழிகளை சொல்லித்தான் நாங்கள் சொல்லுறோம். அப்ப அதால அப்ப இந்த நூல் மிகவும் ஒரு பொக்கிஷமாக இருக்கும் என்று நான் நினைச்சு கொள்றேன். நான் படித்தவளத்துக்குள்ளேயும் அப்படித்தான் இருந்தது. கவிஞரை கேட்டு நீங்க இந்த நூலை பற்றி ஏதாவது பேசுங்கன்னு சொல்ல அவர் சொன்னார், அதுக்குள்ள உள்ள விஷயம் உங்களோட பேசினா காணுமெண்டா. அது உண்மைதான், அதுல உள்ள விஷயம் எங்களோட பேசுதுதான். இப்ப நான் வந்து ஒரு சின்ன விஷயம் எடுத்திருக்கிறேன் என்னண்டா, நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு உறவா இருப்பதை விட நாணயம் உள்ளவர்களுக்கு செருப்பா இரு இருக்கலாம்னு சொல்லியிருக்கிறார். உண்மையில அதுதான், நம்பிக்கை இல்லாதவர்கள்ட்ட நாங்க உற உறவா இருக்கிறத விட நாணயம் இருக்கிறவை கிட்ட நாங்க செருப்பா இருக்கலாம். ஆனா இப்ப வந்து நாணயம் என்பது சில்லறைகளாகத்தான் எங்கேயுமே சில்லறைகளாகத்தான் இருக்குது. அப்ப சில்லறைகளுக்கு தான் நாங்கள் இப்ப செருப்பா போறோமோன்ற கேள்விக்குறிதான் எங்கள்கிட்ட தொடருது. மற்றது இதுல நிறைய பழமொழிகள் பற்றி சொல்லியிருந்தவர். தர்மம் தலைகாக்கும் இல்ல சொல்லியிருந்தவர், தனக்கு பின் த தலைக்கு மிஞ்சினதான் தர்மம் அப்படின்னு சொல்லியிருந்தவர். யா தனக்கு மிஞ்சியதான் தானம் தர்மம்னு சொல்லியிருந்தவர். அப்ப நான் உண்மையா இதுவரைக்கும் எல்லாரும் சொல்லிக்கல கேட்டிருந்தது, ஓகே என்னட்ட இருக்கிறதுக்கு மேலால இருக்கிறதான் கொடுக்குறேன். அது உண்மையா அது பிச்சு என்ன நான் இப்ப இதை வாசிச்சு தான் கண்டேன். என்ன நாங்க இது வரைக்கும் நாங்கள் சொல்லிக்கல, இப்ப பிள்ளைகளுக்கு சொல்லிக்கேன்னு சொல்லுவாங்க, உனக்கு இருக்கிறதுக்கு மேலால கொடுங்கோ அவெல்லாம் போதும்னு சொன்னா. அப்ப இவ்வளவு காலம் பிள்ளைகளை பிச்சை இடன்னு தான் சொல்லியிருக்கிறேன் போல. இதை வாசிச்சா அப்புறம் இவருடைய சிந்தனையில இருந்து பாக்கல தெரிஞ்சிச்சு. மிச்சம் எதுவும் பெருசா வாசிக்கலைன்னா கொஞ்ச நேரம் பண்ணபடியா இவ்வளோத்தையும் நான் உங்களோட பகிர்ந்து கொள்றேன். இந்த நூல் நின்று நிலைக்கும் என்றதுல எந்த ஐயமும் இல்லை. நன்றி.
ஒரு கலந்துரையாடலில் நாங்கள் இன்றைக்கு எல்லாருமே ஒன்று கூடி இருக்கிறோம். மனிதன் ஒவ்வொரு மனிதனுக்கும் சிந்தனை, ஒவ்வொரு மனிதனும் சிந்திக்கின்றான். சிந்திக்கிறபடியாக தான் அவன் மனிதனாக இருக்கின்றான். ஒவ்வொருவருடைய சிந்தனையும் எங்களுடைய சிந்தனைகள் வெவ்வேறு விதத்தில் வடிவம் பெறும்போது அது கவிதைகளாக, கட்டுரைகளாக, சிறுகதைகளாக இப்படியெல்லாம் ப வெவ்வேறு வடிவங்கள் பெற்றுக்கொண்டு வருகின்ற இந்த நிலையில இந்த கண்ணதாசன் என்ற இந்த எழுத்தாளருடைய சிந்தனை துளிகளை கொண்டு உருவாக்கம் பெற்ற இந்த நூலை பற்றி ஒரு சில வரிகள் அதில் இருந்து நிறைய சிந்தனை துளிகளும் அது சார்ந்த விடயங்களையும் அவர் பகிர்ந்திருக்கின்றார். அவருடைய கோணத்திலேருந்து பார்க்கும்போது என்னுடைய கோணத்திலேருந்து ஒரு விடயத்தை எடுக்கிறேன். அது எந்த அளவுக்கு சரியாக இருக்குமென்று எனக்கு தெரியல. ஆனால் என்னுடைய நோக்கின் அடிப்படையில் ஒருவருக்காக உன்னை நீ மாற்றிக்கொண்டாயானால் ஒவ்வொருவருக்காகவும் உன்னை நீ மாற்றிக்கொள்ள வேண்டி வரும். இது கண்ணதாசன் சொன்னது. இந்த பொன்மொழியை நான் உண்மையாகவே வாழ்க்கையில கடைப்பிடிக்கிற ஒரு விஷயம். இன்று வரைக்கும் அதை கடைப்பிடிச்சு கொண்டு இருக்கிறேன். ஆனா கீழே எழுத்தாளர் இந்த நூலுக்குரிய ஆசிரியர் கண்ணதாசன் என்பவர் ஒரு விடயத்தை பொன்மொழியாக பொன்மொழியாக புனைந்திருக்கின்றார்.
ஒருவருக்காக உன்னை நீ மாற்றிக்கொள்வாயானால் அந்த ஒருவருக்காகவே எப்பொழுதும் நீ உன் உன்னை மாற்றிக்கொள், அவரே உன் ஆயுள் ரேகை. ஆஹ் ஒரு ஆழப்படு ப பதிந்த வரி. ஆனா இதுக்குள்ள ஒரு விடயம் தொக்கி நிற்குதுன்னு நான் நினைக்கிறேன். என்னன்னு சொன்னா, ஆயுள் ரேகை என்றைக்க அவர் ஆயுள் வரையும் எங்களோட இருப்பாராக இருந்தா அந்த ஒருவருக்காகவே உன்னை நீ மாற்றிக்கொள்வாய் என்ற ஒரு விடயத்தை இவர் சொல்லாம சொல்லியிருக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். அப்படி இருக்கும் பட்சத்துல எனக்கும் அது ஏற்புடையதாக இருக்கிறது. அது ஆயுள் வரைக்கும் அந்த ஒருவர் உனக்காக இருப்பாரானால் அந்த ஒரு ஒருவருக்காக நீ உன்னை மாற்றிக்கொண்டு ஆயுள் வரையும் ஆயுள் ரேகை மாதிரி இரு என்ற மாதிரி என்னுடைய கருத்து இருக்கிறது.
வணக்கம். எழுத்தாளர் கண்ணராசன் அவர் அவருடைய புத்தகத்தை எடுத்து பார்ப்போமானால், அவர் வந்து மேலோட்டமாக இப்போ நான் கொஞ்ச நேரத்தில் தான் இந்த புத்தகத்தை என்னால் படிக்க முடிஞ்சது. ஒரு சில பகுதிகள் தான் வாசிக்கிறதுக்கான நேரம் எனக்கு இதில் கிடைத்தது. அதனால் என்னென்னா, மருவி கொண்டு போகிற எங்களோட சம்பிரதாயங்கள், அதாவது இல்லாமல் போக போய்கொண்டிருக்கின்ற எங்கட இப்போ வந்து அதில் ஒரு குங்கும பொட்டை பற்றி சொல்லியிருக்கிறார். அது உண்மையான விஷயமே அதுதான். ஆனால் இப்போ அந்த ஒரிஜினல் குங்குமப்பொட்டு இருக்காண்டு தேடி பார்த்து வைக்கணும் போல் எனக்கு தோணுனது. எங்களோட எண்ணங்கள சிந்தனைகளை தூண்டி விடுற ஒரு அதாவது நெற்றிக்கண்ணு சொல்கிற ஐந்தாவது இதில் வந்து அந்த அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துகிற ஒரு நெத்தி பொட்டு வந்து எவ்வளவு முக்கியமானதுன்றதை நான் மீண்டும் ஒரு எனக்குள்ள ஒரு இதொன்று வந்தது உண்மையாகவே இதை பார்க்கும்போது. அதுதான் அதுண்ட உண்மையான கருத்து. அது இப்போ நாங்கள் ஸ்டிக்கர் போட்ட வச்சு வச்சு அதை நாங்கள் இல்லாமல் தான் ஆக்கி கொண்டிருக்கிறோம். இந்த குங்குமப்பட்டுண்ட மகத்துவம் வந்து எவ்வளவு பெரிய இதண்டு எனக்கு அதை அவர் வந்து திருப்பி மீட்டு விட்ட மாதிரி இருந்தது. மற்றது வந்து அன்பு என்றால் என்ன என்று பற்றி ஒரு விளக்கம் கொடுத்திருந்தார். அதை முழுமையாக என்னால் இப்போ வாசிக்க முடியல. நான் இந்த புத்தகம் வாசித்து முழுமையான உடனே முழுமையான கருத்து நான் கொடுப்பேன். இதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் வாசிக்க கிடைச்சது. அதான் எங்கட பண்பாடுகள் என்னத்தை ஒட்டி வந்தது, எதற்காக இந்த பாரம்பரியங்கள் எல்லாம் இருந்ததென்றே அடியோட மறந்து இப்போ நாங்கள் நோய்களை நாங்களே எங்கட பிள்ளைகளுக்கும் எங்களுக்கும் தேடிக்கொள்கிறோம்ன்றது தான் இதுண்ட நிறைய இதுகள் இதில் சொல்லி இருக்கிறதா என்னுடைய அந்த பார்த்த வரைக்கும் நான் புரிஞ்சு கொண்ட விஷயங்கள். ஒவ்வொரு பழமொழியும் என்னத்துக்காக கூறப்பட்டது, அதில் அடங்கி இருக்கிற விஷயங்கள் என்ன அப்படி என்று அவர் அதாவது ஆதியில என்னத்துக்கு அதை என்று சொல்லி அந்த விளக்கத்தை அவர் கொடுத்திருக்கிறார். இப்ப இல்லை, இப்ப கொஞ்ச காலங்களுக்கு முன்னதா இல்லை, இது எதற்காக இது இப்படி இருந்தது, இதன் அர்த்தம் என்ன, இதுக்குண்ட ஆழம் என்னன்னு சொல்லி அவர் உண்மையா அருமையான ஒரு விளக்கங்கள் இதுல ஒவ்வொரு இதுலையும் வந்திருக்கு.
இதில் நான் எடுத்துக்கொண்டது ஒரு வரி சொல்லணும் என்று சொன்னால், கேட்கும்போது இருந்தும் கொடுக்காத பண்பும், கொடுக்கும்போது உணர்ந்தும் மீட்காத அன்பும், பசிக்கும் போது கிடைக்காத உணவு போல் எதற்கும் பயன் இல்லை. அந்த வரி எனக்கு மனசுல தொட்டது இந்த வசனம். அது உண்மையாக நல்லா இருந்தது. புத்தகம் பார்க்கணும் போல நிறைய இதாக இருக்குது. ஆனால் இப்போதைக்கு டைம் இல்லை. இப்போ பார்த்த நேரத்துக்குள்ளே எனக்கு தொட்ட விஷயங்களை வச்சு சொல்லியிருக்கிறேன். அவர் இதில் அந்த பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான், நிறைய விஷயம், காதில் பூ வைப்பது ஏன் என்ற விளக்கம் எல்லாம் கொடுத்துருக்கிறார். உண்மையாகவே அந்த பொட்டு வைக்கிற இது மாதிரி தான் அதுவும் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். காதில் பூவையும் வைக்கிறேன் எல்லாம் எங்கட உடல் நலத்துக்கு எவ்வளோ இது என்று சொல்லி அவர் வந்து மிக ஆழமாக இதை பார்த்து எழுதி இருக்கிறார். அவர் என்ன சிந்தனையில் நான் சொன்ன இதுக்கும் அவர் சொல்கிற இதுக்கும் ஒத்து போகுமான்றது எனக்கு தெரியாது. என்னுடைய பார்வையில் என்னுடைய சிந்தனையில் எனக்கு தோணினது இவைகள் தான். நன்றி.
நான் இந்த புத்தகம் வந்து வெளியீடு செய்யும் போது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து வெளியீடு செய்த போது நான் இந்த புத்தக வெளியீட்டுக்கு போயிருந்தேன். நான் இந்த புத்தகம் என்னென்ன ஏற்கனவே இருக்குது. இந்த நேரத்துல வந்து நான் உங்களோட கதைக்கிறதுக்காக எடுத்தது வந்து விழுந்து விழுந்து எழுந்து நடை போடுபவன் சரித்திரத்தில் இடம் பிடிக்கிறான், விழுந்து விடுவேனோ என பயப்படுபவன் இடத்தில் சரித்திரம் பிடிக்கின்றது. இதை இதை படிக்கும்போது எங்களோட போராட்டம் போராட்ட கால நினைவுகள்லாம் எனக்கு வருது. இந்த நாற்பது ஆண்டு கால போராட்ட வரலாறுல வந்து எங்களோட சிறு வயசுல எங்களோட தேசிய தலைவர் வந்து பதினாலு வயசுல இந்த போராட்டத்துக்கு போய்க்க வந்து அவர் சின்ன ஒரு ஆளாத்தான் இருந்தவர். அவருக்கு வந்து வெளியில வந்து வெளி பெரிய அந்த தொடர்போ இது தொடர்பான பெரிய ஒரு அறிவு கூட அவருக்கு இருந்திருக்காது. அப்ப அவர் வந்து அந்த ஒரு இந்த ஒரு விஷயம் ஒரு இனத்தின் ஒரு தூணாக இருந்து எங்கள் பெரிய எத்தனையோ தொண்ணூத்தஞ்சு வயசு தொண்ணூறு வயசு தாண்டி எவ்வளவோ பெரிய முதியவர்கள் இருந்த இடத்துல வந்து அவர் பதினாலு வயசு சிறுவனாக வந்து இந்த போராட்டத்தை ஆரம்பிக்கிறார். அப்ப அந்த நேரத்துல வந்து அவரோட அந்த துணிவு, இப்ப அவரும் வந்து மற்றவை மாதிரி தானும் படிச்சு தான் ஒரு உத்தியோகம் பார்க்கணும் அப்படி என்று சொல்லி சொல்லாம அந்த ஒரு இனத்தை வந்து தூக்கி நிறுத்தி கொண்டு போய்களை வந்து அவற்றை அந்த அந்த ஒரு அவற்றை அந்த துணிவு வந்து இதுல வெளிப்படுது. இப்ப அது அவற்றை வழியிலேயே வந்து எத்தனை ஆயிரம் ப பல்லாயிரம் மாவீரர்கள் வந்து இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது யுத்தம் வரை மடிஞ்சிருக்கிறோம். எத்தனையோ போராளிகளை அவரை நம்பி வந்து இன்று வரையும் புனர்வாழ்வு புனர்வாழ்வில் வந்து ரெண்டாயிரம் பெண் போராளிகள் இருந்தவை, பதிமூவாயிரம் ஆண் போராளிகள் வந்து இருந்திருக்கணும். அதை விட வந்து புனர்வாழ்வுக்கு போகாம வந்து வெளி முகாம்கள்லயோ சரி அதுக்கு முற்பட்ட காலங்களிலோ சரி வெளி போயிருக்கணும். பதிவுக்கு வந்த சரணடைஞ்ச போராளிகள் வந்து பதினையாயிரம் பேர். அந்த பேரும் வந்து எங்கண்ட வெளி கணக்கில வந்து பதினையாயிரம் பேர் கேட்க நிறைய பேர் அதுக்கு போகல. அதுல அப்ப சரணடைஞ்ச மாவீரர்கள், வீரச்சாவடைஞ்ச மாவீரர்களும் சரி, வெளியில இருந்த போராளிகளும் சரி, பல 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 ஆயிரம் பேர் வந்து அந்த ஒரு வீரனை நம்பித்தான் இருந்தது. அப்ப அந்த இதை பாக்கியங்களை வந்து நாங்கள் ஒரு இனத்துக்கு இனத்தின் தூணாக இப்ப ஆறு தசம் நான்கு கோடி த இந்தியாவில இருக்கிற தமிழ் மக்கள் தொகை வந்து ஆறு தசம் நான்கு கோடி. இங்க வந்து ரெண்டு கோடி மக்கள் இருக்கிறோம். இந்த ரெண்டு கோடி மக்கள் த மக்களின் தலைவன் இப்ப ஆறு தசம் நான்கு கோடி இந்திய தமிழர்கள், தமிழ் பேசுற தமிழர்கள் இருந்தாலும் தமிழீழத்துல வந்து நான் ரெண்டு கோடி தமிழ் பேசுற மக்கள் இருக்கிறோம். இந்த தமிழ் ஆறு ஏழு அன்னளவா பார்க்க போனா ஏழு கோடி மக்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறோம். ஒற்றை தமிழ் என்று ஒரு ஒரு அவற்றை ஒரு துணிவு வீரம் பொன் பெண் போராளிகளை எல்லாம் வச்சு அவர் வந்து சிறப்பாக வழி நடத்தி இன்றைக்கு தமிழினம் வெளிநாடுகள்ல எந்த நாட்டுக்கு போனாலும் வந்து தமிழன் என்று சொல்லி சொன்னா ஈழத்தில் இருக்கிற பிரபாகரன் தமிழனாண்டு கேட்கிற அளவில் எல்லா வெளிநாடுகள்லயும் வந்து இந்த ஒற்றை தமிழன்ற இதுதான். இப்ப அது ஏழு கோடி தமிழர்கள் தமிழ்நாட்டிலே இருந்தாலும் இந்த ஒற்றை தமிழ் என்ற ஒரு வீரம் தான் துணிஞ்சு அவர் போரிட்ட போரிட்டது. அவருக்கு பின்னால் இன்றைக்கும் வந்து தமிழ்நாட்டில ஒரு பெரிய அலை இருக்குது. அது வந்து எங்கட த தமிழன் என்று சொல்லி இன்றைக்கு எங்கட யுத்தம் முடிஞ்சா பிறகு வந்து நாங்கள் தமிழர் எங்கட போராட்டத்தை பார்த்து, இந்த பெண் போராளிகள் இந்த போராட்டத்தை பார்த்து அங்க இந்த தமிழ்நாட்டில ஒரு பெரிய அலை இருக்குது. இப்ப தாங்கள் ஒரு போராட்டம் வந்தா கூட நாங்கள் தாங்க தாங்கள் பங்களிப்பு செய்யலை, நாங்கள் வந்தா கூட அதை செய்யலாம் என்ற ஒரு துணிவோட இருக்கணும்னு சொன்னா எங்கட எங்கட போராட்டம் காட்டின ஒரு வழிதான். இப்ப அந்த இதுல வந்து பாக்கியங்களை வந்து ஒரு துணிவு அதுல வந்து இப்ப நாங்கள் ஒரு நாங்க பயந்து போய் நாங்கள் ஒரு அவர் தலைவர் வந்து அந்த போராட்டத்தை ஆரம்பிக்காம இருந்திருந்தா கூட நாங்கள் எப்பயோ விழுந்திருப்போம். எங்களுக்கு கண்ட ஒரு அடையாளம் இருந்திருக்காது. நாங்கள் நாடு நாடா அலைஞ்சிருப்போம். இங்க இப்பயும் நாங்கள் நாடு நாடா இருக்கிறோம். ஆனா நாங்கள் எங்களுக்கு கொண்ட ஒரு துணிவு அதுக்கு இந்த போராளிகள் மக்கள் தந்த ஒரு பலம், இந்த ஒரு பெண்களுக்கு பின்னால் ஒரு பெரிய ஒரு படைப்பலம் இருக்குது என்று சொல்லி அந்த ஒரு துணிவில வந்து வெளிநாடுகள்ல இன்றைக்கு வந்து ஐநா வரையும் எல்லாரும் வேலை செய்யற அளவிலேயோ பெரிய ஒரு பெரிய பெரிய கண்டுபிடிப்புகள்லயே ஒவ்வொரு மக்களும் இருக்கணும்னு சொன்னா அடித்தளம் வந்து சிறு வயதுல ஒரு பதினாலு வயசு ஒரு வீரனால போடப்பட்ட ஒன்றுதான். இப்ப அதுக்காக தான் சொல்றேன். இப்ப நாங்கள் அவர் வந்து அந்த ஒரு போராட்டத்தை ஒரு ஆரம்பிக்காம இருந்திருந்தா கூட நாங்கள் இப்ப இன்றைக்கு எங்கட இனம் கூட நாங்கள் அதிகமாக அழிஞ்சிருப்போம். என்னோட உங்களுக்கு தெரியும், எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கலவரம், நிறைய கலவரங்களுக்குள்ள வந்து நாங்கள் ஆப்பிட்டு கொண்டிருந்த நாங்கள் நாங்கள் எதிர்த்து நின்றபடியா தான் இன்றைக்கு வந்து எங்கட இனம் வந்து பின்னுக்கு நின்று இவ்வளவு காலம் நாங்கள் இருக்கிறோம். எங்கட இனம் வந்து இவ்வளவு இவ்வளவோடு என்றாலும் அழிவை அழிவை சந்திச்சிருந்தாலும் நாங்கள் அதுக்கு பிறகு முழுமையா அழியாம இவ்வளவுத்துக்கு நிக்கிறது காரணம் வந்து சிறு வயசுல போடப்பட்ட அந்த விதை தான். அப்ப நாங்கள் இப்ப இது இதுக்கு வந்து உண்மையிலேயே எனக்கு இந்த ப படிக்கும் போது எங்கட போராட்ட வரலாறு, எங்கட இனம், எங்கட மாவீரர் போராளிகள் ஒரு விடயம் தான் எனக்கு முதல்ல வந்திருக்குது. இப்படி ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் இப்படி ஒரு ஒரு விஷயத்தை பார்க்கல தலைப்படுத்தி இவர் இந்த ஒரு விஷயத்தை எழுதியிருக்கிறார். இது இதுக்குள்ளால வந்து நான் பார்க்கல எனக்கு பெரிய கருத்து வந்து எங்கட இளம் இளம் போராளிகள் மாவீரர் நினைவு தான் பெறுது. இந்த தலைப்பு எடுத்து அண்ணா இப்படி ஒன்று எழுதியிருக்கிறார். அவர் ஆள் மனசுல அவர் எதை வச்சு எழுதியிருந்தார் தெரியல. நான் இதை பார்க்கல எனக்கு எங்கட மண், எங்கட மாவீரர், எங்கட மொழி அதுதான் நினைவில வருது. அண்ணாக்கும் இவருடைய எழுத்துக்கள் இன்னும் வந்து நீண்டு செல்லணும். அடுத்தடுத்த படைப்புகளை வந்து இவர் சிறப்பாக எழுதணும். நாங்கள் அடுத்த படைப்புகளை நாங்களும் எல்லாரும் கலந்து கொள்ளணும். நான் இன்னும் வந்து சிறந்த முறையில கூட எழுத்துகள் வீரியம் பெற்று வர வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்று நாங்கள் ஒரு புத்தகத்தின் ஒரு ஒன்று உடல் கலந்துரையாடலில் ஈடுபட்டிருக்கிறோம். உண்மையில் இந்த புத்தகம் வந்து அந்தந்த மொழிக்கு ஏற்ற மாதிரி அவரவர்களோட மொழியில் வந்து எழுதப்படுறதான ஒரு புத்தகம். அதில் நாங்களும் இந்த தமிழ் மொழியை கொண்டு புத்தகங்களை அது பல வடிவமாக கவிதையோ கட்டுரையோ சிறுகதையோ எழுதுகிறோம். உண்மையில் ஒரு மொழி, ஒரு இனத்தின் வீழ்ச்சிக்கும் வளர்ச்சிக்கும் மொழி முக்கியம். அந்த மொழி வந்து பாதுகாக்கப்படலைண்டா நாங்கள் அழிந்ததுக்கு சமம். அப்போ ஒவ்வொரு மனதிலையும் ஒவ்வொரு எண்ணங்கள், ஒவ்வொரு கருத்துக்கள், ஒவ்வொரு சிந்தனைகள் பிறக்கும். அப்போ அதை அவர்கள் என்ன வடிவத்திலையும் கொண்டு வரலாம். அது சமூகத்துக்கு நல்ல ஒரு பிரியோசனமாக இருக்க வேணும். அப்போ அதைத்தான் இன்று இவர் சில சிந்தனை துளிகளையும் சில பழைய பழமொழிகள் இருக்குத்தானே, அதை உண்மையில மக்களுக்கு சில பேருக்கெல்லாம் பழைய பழமொழிகள் விளங்காது. அப்போ அதை நல்ல விளக்கமாகவும் கொடுத்துருக்கிறார். அப்போ இவற்றை ஒரு ஆழமான சிந்தனையும் இந்த ஆற்றலும் அவர் தனக்கு தெரிஞ்ச ஒரு வடிவத்தில் நம்ம தமிழை வளர்க்கணுன்றதுக்காண்டி கொண்டு வந்திருக்கார். அதுக்கு நான் முதல் அவருக்கு ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ரெண்டு, அவற்றை வளர்ச்சி வந்து ஒரு வித்தியாசமான ஒரு கோணத்தில் போய்கொண்டிருக்குது. உண்மையில் ஒவ்வொரு நேரம் அப்படி இந்த எங்கள் மொழியை வச்சுக்கொண்டு ஒவ்வொன்றை செய்ய வழிகிட்டால் எங்கள் இனமும் வளர்ந்து போகும். அப்போ நாங்கள் எழுதுகிற நாங்கள் என்ன செய்யணும் என்றால் இந்த மொழியை மொழியால் என்ன செய்ய முடியும், எங்கள் நாட்டின் வளர்ச்சிக்கு, எங்கள் தேசத்தின் வளர்ச்சிக்கு, எங்கள் சமுதாயத்தின் வளர்ச்சிக்கு என்ன செய்ய முடியும் என்றதை நாங்கள் இந்த மொழியால் கொண்டு போகணும். அதுதான் நாங்கள் இந்த மொழியை கொண்டு நமது நாட்டுக்கும் இந்த மக்களுக்கும் செய்கிறதாகும். அப்போ அதைத்தான் இவர் ஒரு பகுதியாக இந்த தன்னால் முடிஞ்சதை செய்திருக்கிறார். உண்மையில் கண்ணனா இந்த இந்த இதில் சிந்தனை துளியல்ல அந்த நம்பிக்கை சாயம் போனால் நல்ல மனங்கள் வாடி போகும், தும்பிக்கையில் காயமானால் யானை கூட ஆடி போகுமா. உண்மையில் நாங்கள் இப்போ அடிபட்ட யானை மாதிரி தான் எங்கள் இனம் இருக்குது. அப்போ அடிபட்டு தான் இருக்கிறோம், ஆனால் சாகையில். அப்போ அந்த நம்பிக்கையை நாங்கள் மீள கட்டி எழுப்பினால் நாங்கள் திரும்பவும் அந்த யானை பலம் கொண்டு வரலாம். அப்போ அந்த யானை பலத்தை கொண்டு வர்றதுக்கு உண்மையால் மொழியால் நிறைய செய்யலாம். நீங்கள் கன வரலாறு எடுத்துக்கொண்டா ஒரு பத்திரிகைகள், ஒரு செய்தி நிறுவனங்கள்லாம் ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கும் அந்த நாட்டின் ஒரு போராட்டத்தையும் கொண்டு போயிருக்குது. கன வரலாறுகள் உங்களுக்கு தெரியும். அப்போ அந்த அந்த அடிப்படையில் நாங்கள் ஒவ்வொருவரும் என்ன செய்யணும் என்றால் எங்களால் முடிந்ததை இந்த மொழி மூலம் என்னதை இந்த தேசத்துக்கு கொடுக்கலுமோ அதை கொண்டு வரணும் என்று கேட்டு உங்களை வந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இந்நேர மாலை வணக்கங்கள். மொழி மேலே எங்களோட ஒரு மொழி வந்து ஒரு மூச்சை போல, அதாவது ஒரு மொழியை தவிர்த்து விட்டு ஒரு மனிதன் வாழ முடியாது. மொழி என்றது எங்களோட மூச்சு மாதிரி. அந்த மொழிக்கு வளம் சேர்க்கிற மாதிரி, அழகு சேர்க்கிற மாதிரி, அந்த மொழிக்கு அணி சேர்க்கிற மாதிரி நாங்கள் பயணிக்க வேண்டியது ஒவ்வொருவருடைய கடமையாகவும் இருக்கிறது. அந்த வகையில படைப்புகள் வந்து இலக்கிய படைப்புகள் வந்து உண்மையில் காலம் தருகிற இடைவெளிகளை நிரப்பிச் செல்லுகிற ஒரு முக்கியமான விடயம் இலக்கிய படைப்புகள் தான். அந்த இடைவெளிகள் இடைவெளிகளாகவே நின்று விடாமல் அல்லது தங்கி விடாமல் இருக்கிறதுக்கு வந்து இலக்கிய படைப்புகள் தான் துணையா இருக்குது. அதுல இப்ப கவிதை, சிறுகதை, நாவல், குறுநாவல் இப்படி வடிவங்கள் இருந்தாலும் இந்த சிந்தனை திடரில் சிதறிய துளிகள் இந்த புத்தகம் வந்து மூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் வெளியீடு செய்யப்பட்டது. அதுல அவர் சொல்லியிருக்கிற ஒவ்வொரு கருத்துக்களுமே மிக வித்தியாசமானது. பழமொழிகளையோ அல்லது பொன்மொழிகளையோ நாங்கள் கேட்கிற விடயங்களையோ நாங்கள் எங்கள் மூத்தோரிடமிருந்து கேட்டுக்கொண்ட விடயங்களை அப்படியே எங்கள் அடுத்த தலைமுறைக்கு கடத்தி விட்டு கடந்து விடுவது சாதாரண மனித இயல்பு தான். நாங்கள் கேட்கிறதே அடுத்த தலைமுறைக்கு கடத்தி விட்டு கடந்து விடுகிறோம். ஆனால் இது ஏன் சொல்லப்பட்டது, எதற்காக சொல்லப்பட்டது, இதனுடைய ஆழம் என்ன, அர்த்தம் என்ன என்று தேடுகிறது வந்து அது எல்லாருக்கும் வாய்க்கிற ஒரு விடயம் இல்லை. எல்லோரும் அதை தேடுவதற்கு விருப்பப்படுவதில்லை. நாங்கள் பார்க்கிறதை பார்க்கிற வழியே கடந்து விடுகிறதான் பல பல பேருடைய இயல்பாக இருக்குது. அந்த வகையில் கண்ணனா வந்து யோசிச்சிருக்கிறார். இந்த அவர் வந்து இது ஏன் இப்படி, ஏன் இதை இப்படியே பார்க்கணும், இதை இப்படி பார்த்தா என்ன, அது வந்து உண்மையொரு ஒரு ஒரு சிந்தனை, இந்த ஒரு வித்தியாசமான ஒரு சிந்தனையின் வெளிப்பாடு என்று தான் நான் நினைக்கிறேன். நாங்கள் எல்லா பல இங்கு கூடியிருக்கிற அத்தனை பேரும் படைப்பாளர்களாக இருந்தாலும் இலக்கியவாதிகளாக இருந்தாலும் படைப்புகளும் படைப்பாளர்களும் ஒவ்வொரு வகையில் வேறுபடுகிறார்கள். அதிலும் நான் நினைக்கிறேன் கண்ணனா அவரோடு ஒரு பத்து ஆண்டுகளுக்கு மேலான பழக்கம் இருக்கிறது. அந்த பத்து ஆண்டுகளில் நான் அவரிடம் அநேக விடயங்களை உண்மையில் கற்றுக்கொண்டிருக்கிறேன். சமூகத்தை அதே வழியில் நோக்குவது என்பது தவறு என்பதை அவரிடம், சமூகத்தை எல்லோரும் பார்ப்பது போல இந்த சமூகத்தை பார்த்து கடந்து விடக்கூடாது என்பது அவர் கூறிய தெளிவுதான். ஒவ்வொருவருக்கும் சிந்தனை வித்தியாசமாக இருந்து எது எங்களுக்கு தோன்றுகிறதோ, எங்களுடைய மனதுக்கு எது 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 இது இப்படி இருக்காது என்று தோன்றினால் அதை வெளிப்படையாக அச்சமற்று சொல்ல வேண்டும். அவர் இதில் ஒரு பகுதியாக கூட அந்த பயம் பயம் குறித்து, அன்பு குறித்து, வாழ்வியல் குறித்து அல்லது எங்களுடைய சம்பிரதாயங்கள் குறித்து அப்படி ஒவ்வொரு விடயங்களையும் தனித்தனியாக எடுத்து எம்பியிருக்க இது வாசிக்க வேண்டிய புத்தகம். இந்த புத்தகத்துக்கு அணிந்துரையை வந்து கலாமணி சார், அவர் தற்போது உயிருடன் இல்லை. கலாம ஜீவநதி பதிப்பகத்தின் பரணிதனுடைய அப்பா, அவரிடமிருந்து தான் நாங்கள் இந்த நூலுக்கான அணிந்துரையை வாங்கியிருந்தோம். இந்த நூலுக்கு முன்னாள் கோட்டக்கல்வி பணிப்பாளர், ஓய்வு பெற்ற கோட்டக்கல்வி பணிப்பாளர் நட்புலன் சார் தான் இந்த இதுக்கு ஒரு வாழ்த்துற இந்த நூலுக்கு. அதை விட கண்ணனாடு என்னுரையும் வேறு பேரரசி என்கிற புனைப்பெயரில் எழுதப்பட்ட ஒருவருடைய பின் அட்டை உரையும் இந்த நூலு நூலில் இருக்கிறது. வாசிக்க வேண்டும், அனைவரும் வாசிக்க வேண்டும். நான் இது மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு முன்னர் இதை நான் ஒப்பு நோக்குதல் செய்த போது வாசித்து விட்டு இன்றைக்கு அதை ச இருந்த சிறு நே சிறிது அந்த நேரங்களுக்குள் தட்டி பார்த்தேன். உண்மையில் எத்தனையோ விடயங்கள் நாங்கள் அந்த மறந்து போய்விட்ட அல்லது கடந்து விட்ட பல விடயங்கள் இதில் இருக்கிறது. இப்ப நான் நினைச்சேன் திரும்ப இதை ஆழமாக படிக்க வேண்டும் என்று. நான் ஒரு விடயத்தை தான் சொல்வேன், படைப்பாளிகள் ஒரே திசையில் பயணிப்பதோ அல்லது ஒரே விடயத்தை ஏ அனைவரும் கொண்டு பயணிப்பதோ இல்லை. ஒவ்வொருவருக்கு கருத்துக்கள் மாற வேண்டும். ஆரோக்கியமான கருத்தாடல்களும் ஆரோக்கியமான எதிர்வினைகளும் மிக ஆரோ சமூகத்துக்கு ஆரோக்கியமானதாக இருக்கும். அந்த வகையில் இந்த நூல் பல சிந்தனைகளை தட்டி எழுப்பியிருக்கிறது, பல்வேறான கருத்துக்களை எங்களுக்குள் உருவாக்கி இருக்கிறது. அந்த சிந்தனைகள் எங்களுக்குள் மோதிக்கொள்வது மட்டுமில்லாமல் ஒவ்வொருவருடைய கருத்துக்களோடு கருத்துக்கள் மோதட்டும், அது ஆரோக்கியமான ஒரு வழிகளை பிறப்பிக்கட்டும். இன்னும் பேசுவோம். நன்றி. அவருடைய படைப்புகள் இன்னும் நீண்டு தொடர வேண்டும் என்று இந்த இடத்தில் மனதார வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
மாலை நேர வணக்கம் அனைவருக்கும். ஜெர்மனியிலே வசிக்கின்ற கண்ணதாசன் அண்ணா, கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் மூன்று நூல்களை வெளியிட்டு வெளியீடு செய்திருக்கின்றார். அவற்றிலே இரண்டு நூல்கள் கவிதை நூல்களாக காணப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கிறுக்கி போட்ட காகிதங்கள் என்னும் கவிதை நூலை முற்று முழுதான ஒரு வர்ண நூலாக அவர் வெளியீடு செய்திருந்தார். அதனை அடுத்து கற்பனையில்லா ஒப்பனைகள் என்னும் நூலை ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வெளியீடு செய்திருந்தார். இந்த நூலும் முழு முழு வர்ணம் கொண்ட நூலாக காணப்படுகிறது. கவிதை நூல்தான் இதுவும். அத்தோடு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சிந்தனை திடரில் சிதறிய துகள்கள் என்னும் பழமொழிகள் சார்ந்த பழமொழிகள் தொடர்பான விளக்கம் கொண்ட ஒரு நூலை வெளியீடு செய்திருக்கின்றார். இந்த வெளியீட்டு நிகழ்வுகளை கோபிகை அக்கா ஒழுங்குபடுத்தி நான் நினைக்கின்றேன் நெல்லியடியில் என்று நினைக்கின்றேன், நெல்லியடியிலே வெளியீடு செய்யப்பட்டது, ஒரு ஆலயத்தினுடைய மண்டபத்திலே வெளியீடு செய்யப்பட்டது. அத்தோடு இந்த வருடம் அவருடைய அந்த விடுமுறைக்கான சுற்றுலாவுக்கான இந்த ஊருக்கு வந்திருக்கின்றார். அந்த நேரத்திலே அவர் ஏற்கனவே என்னோடு பேசியதன் அடிப்படையில் ஏற்கனவே அவருடைய அவரிடத்தில் கவிதை நூல் கவிதைகள் நிறைய இருக்கின்றன. ஆனால் அவர் அடுத்த அடுத்த வருடம் அந்த கவிதைகளை சேர்த்து ஒரு தொகுப்பாக ஒரு நூலாக தான் வரும்போது வெளியீடு செய்யலாம் என்று கூறியிருக்கின்றார். இன்று ஒரு மகிழ்ச்சியான நாள், இன்று உண்மையிலே ஒரு சந்தோஷமான நாளாக இங்கே இருக்கின்றது. நாங்கள் அவரோடு நாங்கள் இணைந்து இங்கே அவர் மட்டுமல்ல, எங்களுடைய எங்களுடைய படைப்பாளிகள், கவிஞர்கள் வவுனியாவில் இருந்து மற்றும் யாழ்ப்பாணத்தில் இருந்து நிறைய பேர் வந்திருக்கின்றார்கள். உண்மையிலேயே மகிழ்ச்சியான விடயம்தான். இது போன்ற இது போன்ற விடயங்கள் நூல் ஒன்றை வெளியீடு செய்துவிட்டு அப்படியே கடந்து போகாமல் தொடர்ந்தும் இப்படி இவ்வாறான ஒரு சிறு சிறு அறிமுகங்கள், சிறு சிறு இதுகளை நாங்கள் செய்து நாங்கள் அதை சிறிதாக நாங்கள் அறிமுகம் செய்து கொள்ள வேண்டும். அது ஒரு நல்ல விடயமாக நாங்கள் பார்க்கின்றோம். உண்மையிலேயே மகிழ்ச்சியான விடயம். இத்தோடு என்னுடைய சிறிய இந்த உரையினை நான் நிறைவு செய்து கொள்கின்றேன்.
ஜெர்மனியிலிருந்து கண்ணதாசன் என்ற கவிஞரின் மூன்று நூல்களை இன்று அறிமுகம் செய்த தருணத்தில் இந்த இடத்தில் கூடியிருப்பது மட்டற்ற மகிழ்ச்சியாக உள்ளது. ஆரம்ப நிகழ்விற்கு வராத போதும் இந்த நூல்கள் பற்றி வெளியீட்டாளர் விஜயண்ணா சொன்னதை வைத்துக்கொண்டு இந்த நூல்களின் சிறப்பான விடயங்கள் மிகவும் பெருமதியானதென்ற எண்ணக்கரு எனக்குள் இருக்கின்றது. எனவே இந்த நூல்களை படிக்கின்ற அவாவும் தற்சமயம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நூல்கள் கிடைத்தால் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். அதே போன்று இந்த நூல்களை அனைவரும் வேண்டி படிப்பதன் மூலம் அதில் உள்ளடக்கியுள்ள சமூகம் சார்ந்த விடயங்களாக இருக்கட்டும், ச சகல விடயங்களும் அதில் எழுதப்பட்டிருக்கும் என்று நினைக்கின்றேன். அவ்வாறான நூல்களை வேண்டி படித்து அனைவரும் பயன்பெற வேண்டும் என்று கேட்டு இந்த இடத்தில் விரைவுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வந்து சமூகம் அளித்த அனைவருக்கும், பங்கு பற்றிக் கொண்ட நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியும் வணக்கமும்.